கோவை தெற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் இளைஞரணி சார்பாக ஆட்டோவில் நீர்மோர் வழங்கும் புதிய திட்டம் துவக்கப்பட்டது. கோவை மதுக்கரை பகுதியில் நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் இளைஞரணி தலைவர் பாபு தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக தெற்கு மாவட்ட தலைவர் விக்னேஷ் கலந்து கொண்டு ஆட்டோவில் நீர்மோர் வழங்கும் திட்டத்தை துவக்கி வைத்தார். கோடை வெப்பம் அதிகரித்துள்ள நிலையில் பயணிகள் ஆட்டோவில் நீர்மோரை வைத்து அதை ஆட்டோவில் பயணம் செய்யும் பயணிகளுக்கும் மற்றும் ஆட்டோ செல்லும் இடங்களில் உள்ள பொதுமக்களுக்கும் வழங்க உள்ளதாகவும், இந்த நீர்மோர் திட்டம் படிப்படியாக புறநகர் மற்றும் நகர் பகுதிகளில் செயல்படுத்த உள்ளதாக தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் தெரிவித்தனர். பயணிகள் ஆட்டோவில் துவக்கப்பட்டுள்ள இந்த நீர்மோர் வழங்கும் திட்டத்தை பொதுமக்கள் பலர் பாராட்டி வருகின்றனர். திட்டத்தின் துவக்க விழாவில் கோவை தெற்கு மாவட்ட தொண்டரணி தலைவர் கிரிஷ், மாணவரணி தலைவர் பாலாஜி, நிர்வாகிகள் அருண் ஈஸ்வர், உமாபதி, தமிழரசன், எட்டிமடை பாலு, சதீஷ், இளைஞரணி நிர்வாகிகள் பிராங்க்ளின் நிர்மல்ராஜ், மாரிராஜ், அருண்குமார், சோமனூர் ராஜா, செந்தில்குமார், ரோஹித், வினோத் கண்ணன், அப்துல்லா, ரவி கணேஷ், சபரிஸ், ஷாஜகான், தொண்டரணி நிர்வாகிகள் ரஞ்சித், பிரவீன், முத்து, ஆனந்த், பவீன், ரவி, மாணவரணி நிர்வாகிகள் சபீர், அபுல், முத்து, செந்தில், கல்லாபுரம் பழனிசாமி, மதுக்கரை வினோத், பொள்ளாச்சி தர்மராஜ், கிணத்துக்கடவு குணா, ரமேஷ், அருண், அனீஸ், மோகன், மகேந்திரன், விக்னேஷ்குமார், குறிச்சி விக்னேஷ், மீனாட்சிபுரம் ரமேஷ், குளோட்வேலி கௌதம், பாலாஜி, செல்வா, அசோக் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கழகத் தலைவர் தளபதி அவர்களின் தாரக மந்திரத்தின் அடிப்படையில் இன்று கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, கோவை தெற்கு மாவட்ட தலைவர் விக்கி அவர்களின் ஆலோசனைப்படி இன்று கோவை மதுக்கரை ஒன்றியத்தில் இளைஞரணி சார்பில் நீர்மோர் ஆட்டோவில் ஐந்து ஆட்டோக்களில் நீர்மோர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து ரெண்டாவது வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம். இது மக்களை தேடி என்ற தளபதி தாகம் தீர்க்கும் மக்களை தேடி என்ற ஒரு ஆட்டோ ஐந்து ஆட்டோக்களை வாசகத்தை எழுதி மக்களை தேடி ஒவ்வொரு ஆட்டோலையும் அந்த அந்தந்த ஏரியாலேயே பார்த்தீங்கன்னா தெலுங்குபாளையம், ஏர்போர்ட்டு, மதுக்கரை, கிணத்துக்கடவு அந்த உள்ளிட்ட பகுதியில் தெற்கு மாவட்ட சார்பாக நீர்மோர் இன்னைக்கு வழங்கியிருக்கிறோம். இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ரெண்டாவது ஆண்டாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது மக்கள்கிட்ட நம்ம கொண்டு இந்த நீர்மோர் கொடுக்கும்போது, தாகமாக இருக்கும்போது நீர்மோர் கொடுக்கும்போது அவங்களோட மக்களோட சந்தோஷத்தை பார்க்கும்போது நம்ம இன்னும் அதிக அதிகமாக நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். சென்ற ஆண்டு தொடர்ந்து நூறு நாள் பண்ணோம். அதே போல் இந்த ஆண்டு செய்வாங்க நம்பிக்கையில் இந்த நீர்மோர் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா எல்லா ப ப- பல நற்பணிகள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமான விஷயம். எங்களுக்கு வாய்ப்பளித்த தளபதி அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா உறுப்பினர் கார்டு ரெண்டு நாளில் ஒரு முப்பது லட்சத்துக்கு மேலே ரீச் ஆயிடுச்சு. இன்னும் வந்து பாதி பேர் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் சரியாக கார்டு வந்து சரியாக இதாக மாட்டேங்குது. ஏன்னா ஒரு பத்தாயிரம் பேர் ஒட்டுக்கா ஒரே டைமில் நம்ம மூவ் பண்ணும்போது கொஞ்சம் அந்த செயலியில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதை தொடர்ந்து நாளுக்கு நாள் நாளாக நாளாக அது சரியாயிரும். இப்போ நாங்கள்லாம் த- தளபதியினர் க வெற்றி கழகத்தில் அடிப்படை உறுப்பினர் சேர்ந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதனைத் தொடர்ந்து மதுக்கரை அரசு ஆஸ்பத்திரிக்கு முன்னால் பொதுமக்களுக்கு ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. நீர்மோர் மற்றும் தர்பூசணி வாகன ஓட்டிகளுக்கும் வழங்கப்பட்டது. அந்த வாகன ஓட்டிகள் அவங்க மகிழ்ச்சியான ஒரு அவங்க முகத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்லைங்க, இந்த அளவுக்கு பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷமாக சொல்லிட்டு போகிறாங்க. அது தளபதிக்கு தான். அதே போல் என்னைய இந்த வெற்றி கழகத்தில் அடிப்படை உறுப்பினர் இணைஞ்சதுக்கு தலைவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kurichi times Kovai மாவட்ட செய்திகளுக்காக ஜே பி ஜான் தினகரன்.